Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நியூ ஹாலண்ட் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலாண்டில் முப்பத்தி ரெண்டு முப்பது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் மூவாயிரம் சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய ஃபிட்டிங்ஸ்லேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது மற்றும் ஊக்கு பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியுடைய ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தான். ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். வண்டியும் ஓவரால் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டபுள் கிளச் ஆப்ஷன் வந்து வருங்க, பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. நியூ ஹாலண்டில் முப்பத்தி ரெண்டு முப்பது ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி. இந்த வண்டியுடைய ஹெச்பி நாற்பத்தி அஞ்சு ஹெச்பி வந்து வருங்க. இன்ஜின் வந்து இவாக்கோ இன்ஜின். வண்டியுடைய புக்கு வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கிற இடம் விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டிக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலண்டில் முப்பத்தி ரெண்டு முப்பது ஃபோர் வீல் டிரைவிங் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.